இருள் சூழ்ந்துள்ள மக்களின் வாழ்வில் ஒளியேற்றும் நோக்கிலான மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டத்தினூடாக இன்றும் 2 திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன.
கடல் அலைகளுடன் போராடும் இந்த பகுதி மீனவர்கள் கலங்கரை விளக்கின்மையினால் பல வருடங்களாக பெரும் சிரமங்களை எதிர்நோக்கினர். இது குறித்து அதிகாரிகளுக்கு பல தடவைகள் எடுத்து கூறியும் வாழ்வாதாரத்திற்காக கடலுக்கு சென்ற மீனவர்கள் மீண்டும் கரையை அடைவதற்கு உதவிக்கரம் நீட்டப்படவில்லை. மக்களுக்காக மக்களோடு இணைந்து முன்னெடுக்கப்படும் மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தின் மூலம் இந்த மக்களின் வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக கலங்கரை விளக்கை அமைக்க தீர்மானித்தோம். அதன்படி அதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது.
இறுதியிலே நாங்கள் பார்த்தோம், மக்களுடைய பிரச்சனையை மக்களது நிதி பங்களிப்புடன் அவர்களுக்காக நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பை ஒரு ஊடகம் என்பதற்கு அப்பால் ஒரு சமூக பணியாக நாங்கள் முன்னெடுத்து அதற்கான அடிக்கலை என்று நாட்டியிருக்கின்றோம்.
நாகரிகங்கள் எல்லாம் கடற்கரையும் நதியும் அண்டியதாகத்தான் இருந்தது. மீன்பிடி மிக முக்கியத்துவம் பெறும் தொழிலாகவும் அழியாத ஒரு பொக்கிஷமாக இந்த நாங்கள் இந்த தொழிலை கண்டு கொள்ளலாம். இந்த பசி உங்களுக்கு எனக்கு இங்க வந்திருக்கும் விருந்தினர்கள் ஒரே பசிதான். அரசியல்வாதிகளுடைய பசியை 4 வருஷத்துக்கு பிறகு திரும்ப ஓட் வேண்ட பசி, ஊடகத்தின் பசி, மக்களின் பசி. ஆகவே இந்த ஊடகத்தின் பசி என்ன செய்யுதுன்னு சொன்னா பிழைகளை சுட்டி காட்டுது. கலங்கர விளக்கத்தின் பொருள் என்ன? கரை சேர முடியாதவர்களை கரை சேர வைப்பது.
இன்றைய தினம் நாங்கள் இங்கே மக்கள் சக்தி மக்கள் அணியை உருவாக்க இருக்கின்றோம். உங்களது கிராமத்தில் இருக்கும் ஒவ்வொரு குறைபாடுகளையும் நீங்கள் இந்த மக்கள் அணியூடாக நீங்கள் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி எங்களுக்கு அறிய தரும் பட்சத்திலே தொடர்ச்சியாக இந்த 100 நாட்களுக்கு மாத்திரம் நின்று விடாது, தொடர்ச்சியாக உங்களது கிராமத்துக்கு தேவையான அந்த அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு எமது newsfirst குழுவினர் தயாராக இருக்கின்றார்கள்.
சென்டர் பேரிங் அண்ட் மெஷினரிஸ் தனியார் நிறுவனத்தின் திமல்ஷ யோகான் தென்னகோனின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கரையையும் கடலையும் அன்றி முகத்தில் சிரிப்பலைகளை காண முடியாத களுவாங்கேணி மீனவ கிராம மக்களின் முகங்களில் இன்று மகிழ்ச்சியை காண முடிந்தது. கிராம மக்களின் பிரச்சினைகளை ஆராயும் மக்கள் சக்தி மக்கள் அணியும் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
நீ எமக்கு நீர் தந்தாய். நீ எமக்கு தந்த நீர் நாம் அழிந்தாலும் நீ பதித்த நீர் தடம் அழியாது.
கிண்ணியா இடிமன் கிராம மக்கள் சுத்தமான குடிநீர் இன்றி பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வந்தனர். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கில் இன்று குழாய் மூலம் நீர் வழங்கும் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நியூஸ் ஃபர்ஸ்டின் மக்கள் சக்தி குழுவினர், தேசிய லொத்தர் சபையின் முகாமையாளர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மக்கள் சக்தி குழுவினருக்கு இதன் போது அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் குழாய் மூலம் நீர் வழங்கும் திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இடம்பெற்றது.
கூடி கரம் கொடுப்போமே, புது யுகம் படைத்திடுவோம்.
நியூஸ் ஃபர்ஸ்டில் நாங்கள் செய்திகளை மாத்திரம் வழங்குவதை விடுத்து அதை தாண்டி நாங்கள் பல்வேறு விடயங்களை மக்கள் சக்தியூடாக வழங்கிக் கொண்டிருக்கிறோம்.
தேசிய லொத்தர் சபையின் ஒத்துழைப்புடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
துணிவாய் வென்று அசகாயம் புரிந்த வீரர்கள்.